Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி உடைய நம்ம கிச்சன் ரெசிபி அண்ட் நிறைய மோட்டிவேஷன் டிப்ஸ் அப்படியே கொடுக்கலான்னு இருக்கேங்க. ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த மல்லிகைப்பூ செடியை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு பக்கம் காலையில் ரசம் வச்சுருந்தேங்க. ஸோ ரசம் வச்சு சாப்பாடு கொத்தவரங்காய் பொரியல் வச்சுருந்தேன். சாப்பிட்லான்ட்டு உட்காந்தோம். உட்காந்தோன்னா எங்கள் ஹஸ்பண்ட் டக்குன்னு ஒரு ஃபில்ட்ரு கொண்டு வான்னாங்க. என்னங்க ஃபில்ட்ரு கேட்குறீங்க, எதுக்கு? நான் ரசம் வடிகட்டி குடிக்கதான் அப்படின்ட்டு. இது வரைக்கும் நாங்களும் ரசம் வச்சு சாப்பிட்ருக்கோம். அதில் உள்ளது மேலே எடுத்து போட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம். ஆனால் இவங்க அப்பா புது ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க, அதுவும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஆனதும் இன்றைக்கி குழந்தைங்க கருவாட்டு குழம்பு வேணும்னு கேட்டாங்க. அஸ் யூஷுவல் எப்போவுமே செய்கிற மாதிரி தான். பட் அதை கொஞ்சம் ரசித்து ருசித்து ஆனந்தத்தோடு செஞ்சேங்க. ரொம்ப ஹைலைட் ஃப்ளேவர் சூப்பராக இருந்தது. ஸோ என்ன அஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி நல்லெண்ணெயில் தான் நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நான்வெஜ்ன்றனாலே ஆக்சுவலாக நான் நல்லெண்ணெய் தான் செய்வேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கிட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பெரிய வெங்காயம் எல்லாமே போட்டு வெந்தயம் போட்டு சீரகம்லாம் போட்டு நல்லா வதக்கி எப்பவும் போல் காமனாக செஞ்சிட்டேங்க. அவ்வளோதான். புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் என்ன நம்ம குழம்பு மசாலா தூள் போட்டு எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தூள் போட்டு செய்யுங்கன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம என்ன தான் ஓடி ஓடி உழைச்சாலும் நம்ம விற்கிற பேக்கெட்டில் விற்கிற பொருட்கள் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கிடை கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா பேக்கெட்டில் நம்மளுக்கு கண் எதிர்க்க நம்ம செஞ்ச எத்தனை டஸ்ட்டு எத்தனை அதில் பூச்சிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க செய்கிறது ஏகப்பட்ட பொருட்கள்னால, அதாவது நிறைய அளவில் செய்கிறனால அவங்க க்ளீன் பண்ணாமல் வெயிலில் சரியாக காய வைக்காமல் எப்படியோ ஒன்று ஏனோ தானோன்னு செஞ்சு தான் நம்மளுக்கு சேல்ஸில் வரும் பேக்கெட்டில். அதுவும் பதப்படுத்தி ரொம்ப நாள் நல்லா இருக்கணுன்ட்டு பேக்கெட்டில் அடைக்கிறனால நிறைய பொருட்கள் அதில் ஆட் பண்ணி தாங்க செய்வாங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்குன்னா பரவாயில்ல, நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா வாழ்க்கையே ஒரு ரன்னிங்காக இருக்கிறனால பேக்கெட்டை வாங்கி இப்படி தட்டுறது, இப்படி எடுத்து வைக்கிறது, மறுபடியும் பேக்கெட்டை வாங்கி இப்படி தட்டுறது, இப்படி தான் வாழ்க்கையில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எப்போவுமே நம்ம வீட்டில் அரைச்சி செய்வோமா. அதுக்கப்புறம் இன்றைக்கினுடைய மோட்டிவேஷன் ஸ்பீச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரிடமும் நம்ம வந்து அன்பை மட்டும் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ அன்பு வேணாலும் எல்லாருக்கும் கொடுத்துடலாம். அந்த அன்பை எதிர்பார்க்காம நம்ம கொடுக்கணும். அதே அன்பு நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அப்படி எதிர்பார்த்து நீங்கள் அன்பு காமிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஏமாற்றத்தில் தாங்க போய் முடியும். அதனால் யார்கிட்டேயும் எதையும் நம்ம எதிர்பார்த்து பழகக்கூடாது. நம்மளால் முடியுதா ஒரு விஷயத்த செய்வோம். ஆனால் அதை திருப்பி நம்ம அவங்கக்கிட்டேருந்து எதிர்பார்த்து செஞ்சோன்னா அதுக்கான பிரதிபலன் நம்மளை வந்து அடையாதுங்க.
ஸோ அன்பை எதிர்பார்க்காதீங்க, அன்புக்கு விலையே இல்லைங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அன்பை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுப்போம். ஆனால் எதிர்பார்த்தனா நம்மளை மாதிரி வருத்தப்படுவங்க வேறு யாருமே இருக்க முடியாது. அதனால் தயவு செய்து அன்பை எதிர்பார்த்து அன்பு காமிக்காதீங்க. எல்லா விஷயத்துலையுமே அது அப்படி தாங்க. ஆனால் வந்து அன்பை மட்டும் தயவு செய்து எதிர்பார்த்து செஞ்சோன்னா லாஸ்ட்டில் அது கசக்க தான் செய்யும். அதோட வலி சொல்லவே முடியாதுங்க. அது எந்த ஒரு உறவு முறையாக இருக்கட்டும், ஒரு பெண் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு மாமியார் மாமனார் உறவாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவியாக உறவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அப்படி தாங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம எவ்வளோ அன்பு கொடுக்குறோமோ அதை திரும்பி நம்மளுக்கு தன்னால் உண்மையான அன்பாக இருந்தால் கிடைக்கும். அதனால் எதிர்பார்த்து எந்த அன்பையும் கொடுக்காதீங்க. ஸோ நான் கற்றுக்கிட்ட லெசன் இதுதாங்க. இது போல் நீங்கள் எல்லாருக்கிட்டேயும் எதிர்பார்த்த அன்பு கிடைக்காம போய் எவ்வளோ காயப்பட்டிருக்கீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதுதாங்க உண்மை. நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வருது. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் கழித்து பாப்பா பர்த்டே வருதுங்க. அதெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிக்கிட்டே ஒரு வழியாக குழம்பும் செஞ்சு முடிச்சாச்சுங்க. பாருங்கள் இதோட லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்ததுங்க. இது போல் சிம்பிளாக செஞ்சாலுமே நம்ம ரசித்து ருசித்து செய்யும் பொழுது அந்த குழம்போட டேஸ்ட்டும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது நிறைய சாப்பாடும் தன்னால் இறங்கிட்டே இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் எப்படி கருவாட்டு குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்படி தான் சிம்பிளாக செய்வேன். இன்னொரு விதம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றியும் செய்வேங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி நல்லா செஞ்சுட்டு உப்பு கம்மியாக இருந்தது, கொஞ்சம் உப்பு தூவி கொத்தமல்லி இலையெல்லாம் தூவி இறக்க வேண்டியது தான். கொஞ்சம் மூடி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்னா அந்த வாசனைக்கு சூப்பரான டேஸ்ட்டில் எம்மியான ஒரு கருவாட்டு குழம்பும் ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோன்றது ஃபைனலாக தான் தெரிய வரும். மணி பிளான்ட்டில் வந்து செம்பருத்தி பூலாம் வாடி இருக்குது. ஸோ பூத்துருக்கா என்னன்னு தெரில. கார்டனில் போய் பார்த்து அதையும் மாற்றணும். இன்றைக்கி நான் ஏன் ரொட்டீன் விளாக் காமிக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸாக எனக்கு செம்ம கோல்டு வந்து ஃபீவர் வந்துருச்சுங்க. ஸோ என்னால் சரியாக வேலை பார்க்க முடியல. இந்த அளவுக்கு சமையல் செஞ்சு சாப்பிட்றதே பெரிய விஷயமாக தான் இருந்தது. என்ன தான் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் டெய்லி விளாக் எடுக்கணும், ரொட்டீன் போடணும் அப்படின்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்மளை அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருது. அதான் ஒரு ஃபோர் த்ரீ டேஸாக வீடியோவும் சரியாக போடலைங்க நான்.
ஸோ இனி கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் my routine vlog வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற இந்த மோட்டிவேஷன் டிப்ஸும் சரி, என்னுடைய ஃபேமிலியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் சரி, லைஃப்பும் சரி, நான் ஷேர் பண்ணுறது யாருக்காவது எந்த விதத்திலாவது ஏதாவது சின்ன குறை நிறைகள் இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ தான் நான் வந்து அந்த மிஸ்டேக்ஸை சரி பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நான் கேஷுவலாக ஷேர் பண்ணுறேன். எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குன்றதும் நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோதான், ஒரு வழியாக சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் பவுட்ரு காலி ஆகிட்டுங்க. ஸோ நல்லா வெயில் அடிச்சுது, நல்லா காய வச்சு அரைச்சி போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு டூ மந்த்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் கிட்ட கூட வருங்க. அரை கிலோ தான் வாங்கி அரைச்சேன். ஏன்னா தேவைக்கு ஏற்ப தானே போடுவோம். குழம்புக்குன்னு மசாலா தூள் தனியாக இருக்குது, இது வறுவலுக்கு மட்டும்தான். பாருங்கள், இது போல் வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க, இது ஹெல்த்தும் கூட. அதுக்கப்புறம் என்ன, ஒரு பக்கம் கோதுமையும் காலி ஆகிட்டு மாவு, இதையும் வெயிலில் காய வச்சு திரிச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு கூட விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லது ஒரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். பாய்.